கூடலூர் ஓவேலி பகுதியில் கரடி நடமாட்டம், பொதுமக்கள் பரபரப்பு, அச்சம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள ஓவேலி பகுதியில் இன்று மாலை கரடி ஒன்று சுற்றித் திரிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இன்று மாலை சுமார் ஐந்து மணியளவில் ஓவேலி ஐயப்பமட்டம் பகுதியில் சிலர் சாலையோரத்தில் கரடி ஒன்றை கண்டதாக தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் கூச்சலிட்டதும் அந்த கரடி புதருக்குள் ஓடி சென்று மறைந்ததாக அந்த பகுதி பொதுமக்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று கரடி நடமாட்டத்தை கண்காணிக்க விசாரணை மேற்கொண்டனர். சுற்று பகுதியில் தடம், கழிவுகள் போன்ற அடையாளங்கள் தேடப்பட்டன. இந்த நிலையில் அதே கரடி என சந்தேகிக்கப்படும் விலங்கு இரவு ஏழரை மணி அளவில் உதகை பாரதி நகர் பகுதியில் மீண்டும் சாலையில் சுற்றித் திரிந்ததாக கூறப்படுகிறது. இதை கண்ட பொதுமக்கள் அச்சத்துடன் வீடுகளுக்குள் தஞ்சம் அடைந்தனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பீதியும் பரபரப்பும் நிலவியது. வனத்துறை குழுவினர் தற்போது ஓவேலி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தொடர் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுமக்கள் இரவு நேரங்களில் தனியாக வெளியே செல்லாமலும், கரடி காணப்பட்டால் உடனடியாக அருகிலுள்ள வன அலுவலகத்துக்கு தகவல் தெரிவிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.